கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் தங்கப்பன், நாகர்கோவில் மார்த்தாண்டத்தில் இருக்கிற அன்பு சகோதரர் தங்கப்பன் அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்க போகிறோம். அவங்களுடைய மனைவியுடைய முட்டில் கால்களில் இருக்கிற முட்டு வலி மாறணும், மகளுக்கு வேலை கிடைக்கணும், பிள்ளைகளுடைய படிப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதிர்காலம், வேலை காரியம், படிப்பு காரியம், உங்களுடைய குடும்பத்தினுடைய சுகம் ஆரோக்கியத்தை கர்த்தர் செழிக்க பண்ணுவா. என் கூட இணைந்து ஜெபிக்கலாமா? தகப்பன் அன்பு சகோதரர் மாறிய தங்கப்பனுக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். அன்பு சகோதரருடைய மூட்டில் இருக்கிற அந்த மூட்டு வலி இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. இப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனைவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்களை கட்டளையிடும். அப்படி செய்வீராக. நீர் பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, இதுவரை இருந்த தோல்வி இனி இல்லை. பிரியமானவர்களே, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தெல்லாம் தோல்வியை நீங்கள் பார்த்தீங்களோ அதையெல்லாம் இனி நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இனி எல்லாத்தையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி கொடுக்க போகிறார். எல்லோரும் விசுவாசிங்களேன், இனி தோல்வி இல்லை, இனி வெற்றி நிச்சயம். எல்லாரும் சொல்லுங்க, இனி தோல்வி இல்லை, இனி வெற்றி நிச்சயம். ஏன்னா நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57ஆம் வசனம், ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பா, கர்த்தர் நன்மையை கொடுப்பா. இந்த ஜெயம் அது கர்த்தரால் வருங்க. ஜெயம் மனுஷனால் வர்றது இல்லை. வெற்றி ஜெயம் அது கர்த்தரால் வரும். ரெண்டு பகுதி, ஒன்று மனுஷனுடைய பகுதி, இன்னொன்று தேவனுடைய பகுதி. ஒன்று உங்களுடைய பகுதி, இன்னும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பகுதி. நீதிமொழிகள் 21:31 நீங்கள் வாசித்து பாருங்க. குதிரைகள் யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போ ஆயத்தமாக்கப்படுகிறது குதிரை, ஜெயத்தை கொடுக்கிறது கர்த்தர். இப்போ குதிரையுடைய பலத்தினால ஜெயம் இல்லை, கர்த்தருடைய பலத்தினால தான் ஜெயம். ஆனால் அந்த குதிரை ஆயத்தம் ஆகலைன்னா ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்க மாட்டார். நம்ம லைஃப்லையும் நம்ம எப்பவுமே சோம்பேறியாக இருந்துட்டு இருந்தால் நமக்கு ஜெயம் கிடைக்காது. பிரச்சனைகள்லாம் உதறி எலும்புங்க. ஏசாயா 52:2 தூசியை உதறி விட்டு எலும்பு, அப்பொழுது நான் உன்னை பிரகாசிப்பிக்க பண்ணுவேன், அப்பொழுது நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். பிரச்சனை இல்லாத மனுஷங்க யாருமே இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது, எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது, எல்லா தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குது. பல கோடிக்கு அதிபதி அவனுக்கும் பிரச்சனை இருக்குது, ஒன்றுக்குமே வழி இல்லாத மனுஷன் அவனுக்குள்ளும் பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையை கண்டு நம்ம துவண்டு போனால் எப்படி ஜெயத்தை பெற முடியும்? சோர்ந்து போகாதீங்க. அதெல்லாம் உதறிட்டு எலும்புங்க. ஒரு பெரிய ஜெயத்தை நீங்கள் காண்பீங்க. எதிலெல்லாம் தோல்வியை நீங்கள் பார்த்தீங்களோ அதெல்லாம் கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த ஜெயம் வரணும்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் விசுவாசம். என் லைஃப்பை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார், தோல்வியெல்லாம் ஜெயமாக இருக்கும், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பா, என்னை உயர்த்துவாங்கிற விசுவாசம். 1 யோவான் 5வது அதிகாரம் 3-4 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எனக்கு ஒரு விசுவாசம் உங்களுக்கு வரட்டும். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பா, என் தோல்வி எல்லாம் ஜெயமாக மாறும். எதிலெல்லாம் தோற்று போனனோ அதெல்லாம் மறுபடியும் கர்த்தர் ஜெயமாக மாற்றுவா. பிரியமானவர்களே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போயிருப்பீர்கள்னா அது ஜெயமாக மாறப்போகிறது. சமுதாயத்தில் நீங்கள் தோற்று போயிருப்பீங்கன்னா அது ஜெயமாக மாறப்போகிறது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் தோற்று போயிருப்பீங்கன்னா அது ஜெயமாக மாறப்போகிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போயிருப்பீங்கன்னா அது ஜெயமாக மாறப்போகிறது. உங்களுடைய வேலையில் நீங்கள் தோற்று போயிருப்பீங்கன்னா அதை ஜெயமாக மாறப்போகிறது. இன்னைக்கு உலகத்தில் எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை தெரியுமா உங்களுக்கு? யோவான் 16வது அதிகாரம் 33ஆம் வசனம், என் நிமித்தம் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இவைகளை சொல்லுகிறேன். உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் சொல்றார், நானும் உங்களை போல சாதாரண ஒரு மனுஷன்தான், ஆனால் நான் உலகத்தை ஜெயிச்சேன், உங்களால் ஜெயிக்க முடியும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் அனுபவிக்காததை நமக்கு ஒரு நாளும் சொல்லிக் கொடுக்க மாட்டார், கட்டாயப்படுத்துகிறவரும் அல்ல.
திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளணும். ஆண்டவர் உலகத்தை ஜெயிச்சா நம்ம லைஃப்லையும் கர்த்தர் ஜெயிக்க வைப்பா. விசுவாசம் வேணும், ஜபம் வேணும், வேதம் வேணும். விசுவாசமே ஜெயம், ஜபமே ஜெயம், வேதமே ஜெயம். வேத வசனத்தினால தான் நம்ம பிசாசை ஜெயிக்க முடியும். விசுவாசத்தினால தான் ஜெயிக்க முடியும். ஜபத்தினால தான் ஜெயிக்க முடியும். வேதாகமத்தில் ஒரு சம்பவம், அமலேக்கருக்கு எதிராக யோசுவா யுத்தம் பண்ணுறான். ஆனால் யோசுவா ஜெயிக்கிறதும் தோக்குறதும் மோசேயுடைய கையில் இருக்கிற கோலில் கர்த்தர் வச்சுட்டார். ஆண்டவர் சொன்னார், மோசே நீ மலை உச்சிக்கு போ, கோலை உயர்த்தி பிடி, யோசுவா ஜெயிப்பான். கோல் எப்பொழுது தளருமோ அப்பொழுது யோசுவா தோற்று போவான். இப்போ மோசே மலை உச்சியில் போய் கோலை உயர்த்தி வச்சுட்டாரு, யோசுவா ஜெயிச்சுட்டே இருக்கிறான். எவ்வளோ நேரம் கையை உயர்த்தி வைக்க முடியும்? கை தளர்ந்து போனது, சோர்ந்து போனது. தளரும் பொழுது யோசுவா தோக்குறான். இப்போ ஆறும் ஊரும் சேர்ந்து கையை பிடிச்சி அவர் கல்லை நிறுத்தி அதுக்கு மேலே உயர்த்தி வச்சுட்டாங்க. ப்ரேயர். மோசே அது மலை உச்சியில் மோசே கையை உயர்த்தினது ஜபம். ஜபம் உயர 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 உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேலே வெற்றி, ஜெயத்துக்கு மேலே ஜெயம், நன்மைக்கு மேலே நன்மை. நீங்கள் வேதத்தில் வாசித்து பாருங்கள், தானியேல் 6வது அதிகாரம் 10ஆம் வசனம், தானியேல் ஜெபம் பண்ணான். அதே அதிகாரம் கடைசி வசனம் 28ஆம் வசனத்தில், தரியுடைய ராஜ்யபார காலத்திலும் கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்துச்சு. உங்கள் காரியம் ஜெயமாக இருக்கும். நீங்கள் எதிலெல்லாம் தோற்று போனீங்களோ அதிலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறார். தோல்வி அது தாங்க முடியாது. அது தோல்வியை நம்மளால் சகிக்கவும் முடியாது. தோல்வியை நம்மளால் ஒத்துக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் வெற்றி அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென்னு சொல்லுவீங்களா? இன்னைக்கு இந்த நிமிஷத்துலேருந்து பிசாசை ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபையை கர்த்தர் கொடுக்க போகிறார். உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் கொடுக்க போகிறார். பண பிரச்சனைகளை ஜெயிக்கிறதுக்கு, கடன் பிரச்சனைகளை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு ஜெயிக்கிறதுக்கு பலன் தாங்க ஆண்டவரை. ஒரு சகோதரர் அவங்களுடைய பிஸ்னஸில் தோற்று போய், குடும்ப லைஃப்பில் தோற்று போய், எல்லாராலையும் அருவருக்கப்பட்ட ஒரு மனிதர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நிமித்தமாக ஆண்டவர்கிட்ட கேட்டார், ஏன் என் வாழ்க்கையில் தோல்வி? ஆண்டவர் சொன்னார், வேறு யாரையும் குறை சொல்லாத, நீ தான்.
அவர் அவரை சரி பண்ணார், விசுவாசத்தை ஏற்படுத்தினார், பைபிளை படிக்க ஆரம்பித்தார், ஜெபிக்க ஆரம்பித்தார். எதுலெல்லாம் தோல்வி இருந்துச்சோ அத்தனையிலையும் ஒரு ஜெயம். குடும்பத்தில், பிஸ்னஸில், ஃபேமிலியில், தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லாற்றிலும் ஒரு பெரிய ஜெயத்தை கற்றுக் கொடுத்து இன்றைக்கி அநேகருக்கு மாடலாக கற்று மாற்றிட்டார். உங்கள் லைஃப்லேயும் ஒரு பெரிய ஜெயத்தை கற்றுக் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன, எப்பொழுதும் யார் யாரெல்லாம் ஆசீர்வாதமான குடும்பம் நிகழ்ச்சி பார்த்துட்டு அத்தனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஜெயத்தை கட்டளையிடும். அப்போ அன்பு சகோதரர் தங்கப்பன் அவங்க குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் ஜெயத்தை கட்டளையிடும். செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். தோல்வி எல்லாம் ஜெயமாய் கர்த்தர் மாற்றுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.